ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. நாம் bangaru தெய்வத்திடம் அருள்வாக்கு கேட்டு நடந்த அருட்காலத்தை எண்ணி பார்க்க வேண்டும். நமக்கு தேவையான அனைத்தையும் Amma அருள்வாக்கில் அருளியுள்ளார்கள். அதனை மீண்டும் மீண்டும் மீட்டு பார்க்க வேண்டும். புரியாதது அனைத்தும் புரியும், தெளிவு பிறக்கும். குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. தாய் நலமாக இருந்தால்தான் குழந்தைகளை நலமாக கவனித்துக் கொள்ள முடியும். தாயே சரியில்லை என்றால் குழந்தைகளை யார் கவனிப்பது? அதுபோல நீங்கள் ஒழுங்காக இருந்தால்தான் உங்கள் குடும்பமும் ஒழுங்காக இருக்கும். omsakthi. மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கர்நாடகா மாநிலம் காந்திநகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi Parasakthi. இது மாதிரி ரொம்ப உடம்பு கை காலெல்லாம் ஒரே குடச்சலாக இருந்து இப்போ Amma கிட்ட வந்ததுனால எனக்கு ஒரு மாதிரி பரவாயில்லைங்க சார். இருக்குதுங்க. இந்த முப்பது வருஷம் நான் வந்துட்டே தாங்க இருக்கிறேன் சார். அது மாதிரி எனக்கு எந்த நோயும் நொடியும் இல்லாமல் என் குடும்பத்தை காப்பாற்றி என் பிள்ளை குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்கணுங்க. அதனால் நான் அம்மாவும் மறக்காமல் நான் உயிருக்கு மட்டும் நான் வந்துட்டே இருப்பேங்க.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அம்மா சோதனை வைக்கத்தான் செய்யும், தளர்ந்து விடக்கூடாது. எத்தனை சோதனை வைத்தாலும் அம்மாவுடன் கூடவே ஓடி வர வேண்டும். அப்படி வந்தால்தான் அந்த சோதனைகள் சாதனைகளாக மாறுவதை அனுபவத்தில் உணர்வீர்கள் என்பது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் அருளிய பொன்மொழியாகும். கடலூர் மாவட்டம் வடக்கு மண்டலம் கருங்குழி மேல்மருவத்தூர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தின் ஆண்டு விழாவினை முன்னிட்டு குடும்பம் நலம் பெறவும் விவசாயம் தொழில் வளம் பெறவும் வேண்டி கலச விளக்கு Velvi பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு பேனா மற்றும் நோட்டு வழங்கப்பட்டது. நிகழ்வின் இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் பரிமாறப்பட்டது. omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.